வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்ட் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்களா, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க தேடி தேடி போட்டுருக்கோம். ஏக்கரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் இது மாதிரிலாம் கூட போட்டுட்ருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் இருக்க பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவட்டம் வரை பிரித்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோங்க. உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு பெரிய பெரிய லெவலில் வச்சுருக்காங்க. நீங்களும் இந்த இடத்துல நீங்கள் வாங்கி இந்த இடத்த விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தினா நீங்கள் இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். சுத்தமான செம்மண் பூமியாக இருக்குது. நிலத்தடி நீர் மட்டும் பக்கத்துலேயே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடம் தார் ரோட்டு மேலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது ஏக்கர் இருக்குங்க. இந்த முப்பது ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அப்புறம் நம்மளோட சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாமே மறக்காமல் பாருங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலி இடங்கள் மட்டும் இல்லாமல் தோட்டங்களும் நம்மளோட சேனலில் போட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வீடுகளும் பார்த்தீங்கன்னா குறைந்த விலையில தேடி தேடி போட்டுருக்காங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக. அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது ஏக்கர் இருக்குதுங்க. இந்த முப்பது ஏக்கருமே பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸே வராப்பில் அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கர் ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வத்தலகுண்டு அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்துலேயே இந்த இடம் வருதுங்க. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள். ஒரு ஏக்கர் ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் அப்படின்னு இருக்கும். அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கோம். நிறையா நண்பர்கள் சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலுக்குள்ளே போய் பார்க்குறீங்க. அதில் போனீங்கன்னா என்னோட நம்பர் தாங்க காட்டும். நீங்கள் எனக்கு கூப்பிட்றதுனால எந்த ஒரு யூஸ் இல்லை. நீங்கள் டைரெக்டாகவே கால் பண்ணி பேசிக்கலாம். அந்த லேண்ட் ஓனரோ இல்லை மீடியேட்டர் நம்பரோ கொடுத்துருப்போம். நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கலாம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் சேனல் வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் இருக்குது, போய் பாருங்கள். அப்புறம் நம்மளோட சேனல் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்லேயே சேனல் வச்சு ஃபாலோ பண்ணிட்டு வரோங்க. அதனால் அதுலேயே டெய்லி வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரங்க. வாட்ஸ்அப் லிங்க்கையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்யூனிட்டி டேப்பில் கொடுத்துருக்கேன். நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலுக்குள்ளே போனீங்கன்னா கம்யூனிட்டி டேப்பில் உங்களுக்கு வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நார்மல் மெசேஜ் மாதிரி வாட்ஸ்அப்பில் வந்துடுங்க. நீங்கள் யூடியூப்பில் போய் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. வாட்ஸ்அப்லேயே பார்த்துக்கலாம் நீங்கள் சேனலை. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.